நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா குண்டலினி தான். ஸோ போன பதிவில் குண்டலினியை பற்றி கொஞ்சம் பேசிக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்த்தோம் இல்லையா? இதில் இன்னும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் நம்ம எக்ஸ்ட்ராவாக பார்க்க போகிறோம். ஸோ பேசிக்காக சொல்லணும் அப்படின்னா இந்த குண்டலினி அப்படிங்கிறது மூலாதாரத்துலேருந்து எழுந்திருச்சு ஆறு ஆதாரங்கள் வழியாக மேலே போகுது இல்லையா? போகும்பொழுது ஒரு சில அனுபவங்கள் நமக்கு கிடைக்கும். அது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா இந்த குண்டலினி பற்றி இன்னும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம பார்ப்போம். குண்டலினி அப்படின்னு சொன்னாலே எல்லோருக்குமே ஞாபகம் வர்றது குண்டலினி யோகம் தான். ஆனால் யோகம்னா என்ன? யோகம்னா நமக்குள்ள அருவமாக இருப்பவர் யார்? ஈஸ்வரன். அந்த அருவமாக இருக்கக்கூடிய ஈஸ்வரனை வழிபடுவது தான் யோகம். இந்த மாதிரி வழிபாடு செய்யும் பொழுது அது என்ன பண்ணுது? நம்முடைய இந்திரியங்கள் எல்லாத்தையுமே ஒடுக்கி மனதின் வழியே செல்ல விடாமல் ஒரு குறிப்பில் நிறுத்தி நம்முடைய சுவாசம் அப்படிங்கிறது தடுத்து நிறுத்தி நடுநாசியில் சுழுமுனை வழியாக பிராணவாயுவை நிறுத்தி மூலாதாரத்திலிருந்து ஆறு ஆதாரங்கள் வழியாக அந்த பிராணனை மேலேத்தி மேலே இருக்கக்கூடிய சகசர கமலத்தில் சென்றடைந்து அங்கதான் யார் இருக்காங்க? ஈஸ்வரன் இருக்காரு. அந்த சகசர கமலத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ மூல அக்னி அப்படிங்கிறத மேலே ஏற்றணும் இல்லையா? அந்த அக்னியை கொண்டு அங்கே என்ன பண்ணணும்? அதை இலக வைத்து அந்த டைம்ல ஒரு அமிர்தம் அப்படிங்கிறது சுரக்குமா. அந்த அமிர்தத்தை சர்வ நாடி வழியாக உடல் முழுவதும் நிறைய செய்ய வேண்டும். நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்ல மே மாதம் நான்காம் தேதி ஹிந்து பத்திரிகையில் ஒரு செய்தி வந்துச்சாங்க. அமெரிக்காவில், அதாவது இருபத்தி நான்கு வயது இருக்கக்கூடிய ஒரு இளைஞர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மௌனமான நிலையில உட்காந்துருந்தாராம். போலீஸ் என்ன பண்றாங்க, அவரை அரெஸ்ட் பண்ணி அங்கேருந்து வந்து கூட்டிட்டு போறாங்க. அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கேள்விகள் அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஆனால் மனுஷன் எதுக்குமே வந்து பதில் சொல்லவே இல்லை. கடைசியாக கோர்ட்டில் கூட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. அப்போ போலீஸ் கிட்ட எந்த கேள்விக்குமே பதில் சொல்லலை இல்லையா? அப்போ கேட்கும்போது அவர் சொல்றாரு, நான் போலீஸ் அதிகாரி கேட்ட கேள்விகளுக்கு பதில் அளிக்காதது உண்மைதான், ஆனால் நான் அந்த டைம்ல என் உடல்லையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாராம். அங்கே இருக்க ஜட்ஜுக்கு ஓரளவுக்கு இந்த மெடிடேஷன் பற்றிலாம் தெரிஞ்சதுனால இந்த கேஸ் அவர் டிஸ்மிஸ் பண்ணிட்டாரு. ஸோ இந்த இளைஞனுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இளைஞன் கிடையாது, ஏன்னா இது நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் நடந்தது. அவருடைய பேர் வந்து சத்திய ஞானமா போதிஸ்தவா. இவர் அனுபவிச்ச அந்த ஒரு நிலையை வந்து பார்த்தீங்கன்னா துரிய நிலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு நிலையை அனுபவிக்கணுன்றதுக்காக பல பேர் வந்து இன்னைக்கு பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த குண்டலினி சக்தியை பற்றி நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த சக்தி அப்படிங்கிறது மூலாதாரத்திலேருந்து விழித்தெழுந்து மேலே போகும்பொழுது ஒரு பாம்பு அப்படியே ஊர்ந்து போகும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குமா. இது எது வழியா போகும்? அந்த சூஷ்மன நாடியை பற்றி போன பதிவில் நம்ம பார்த்துருந்தோம். அந்த நாடியில தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஆதாரங்கள் அப்படிங்கிறது இருக்கு. ஒவ்வொரு ஆதாரமாக கடந்து அது வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக இருக்கக்கூடிய ஆதாரத்துக்கு போய் சேரணும். ஆரம்ப காலகட்டத்தில் இந்த சக்தியின் அசைவு அப்படிங்கிறது நம்முடைய புலன்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த புலன்களால் அறியக்கூடியதாக இருக்கு. ஆனால் அது கடைசி கட்டத்தை போய் அடையும் பொழுது புலன் உணர்வு அப்படிங்கிறது நமக்கு இல்லாமல் போய்விடுகின்றது. இப்படி அந்த குண்டலினி சக்தி மேலே ஏறும்பொழுது அந்த ஒவ்வொரு மையங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மையங்கள் எல்லாமே சுத்தப்படுத்தப்படுதாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சக்தியினால் நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய வீரியம் என்பது பல மடங்கு பெருகுது, புத்துணர்வு என்பது கிடைக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் அக தூய்மை அப்படிங்கிறது உண்டாகுது. ஆரம்பத்தில் இந்த குண்டலினி எழும்பொழுது தாங்க முடியாத தூக்கம் வருவது போன்ற உணர்ச்சி இருக்குமா. நானும் இதை வந்து அனுபவிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா அதிர்ச்சி, வியர்வை, மின்சாரம் பாய்வது போன்ற உணர்ச்சி இதெல்லாமே ஏற்படும். இந்த தியானம் அப்படிங்கிறது கூடி வரும்பொழுது மகான்களுடைய காட்சி, தெய்வங்களின் காட்சி எல்லாமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒலியில் பல பல விதங்கள் அப்படிங்கிறத நம்ம கேட்க ஆரம்பிப்போம். ஒலிகள் அப்படின்னா சவுண்டை பற்றி பேசுகிறோம். இந்த ஆறு ஆதாரங்களை இது வந்து ஊடுருவி செல்லும் பொழுது அந்த ஆதாரங்கள் அப்படிங்கிறது தூய்மைப்படுத்தப்படுது, எல்லாமே புதுவிதமாக தோன்றுதான். அது மட்டும் இல்லாமல் இந்த மூச்சு உள்ளே இழுப்பது வெளியே விடுவது அப்படின்னு சொல்லிட்டு சமமாகவும் முறையாகவும் நடக்கின்றது. குண்டலினி சக்தி அப்படிங்கிறது மூலாதாரத்துலேருந்து கடந்து போனதுக்கப்புறம் நம்முடைய கால்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கால் எல்லாமே அசைவின்றி சவம் போல் சில்லுன்னு ஆயிடுமா. அதாவது ஒரு சவம் எப்படி இருக்கும், இறந்து போன பிணம் சில்லுன்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கால்கள் எல்லாமே சில்லுன்னு ஆயிடுமா. அது மட்டும் இல்லாமல் அது ஒவ்வொரு இடத்த அப்படியே கடந்து போகுது பார்த்தீங்களா, கடந்து போனதுக்கு அப்புறமா அந்த இடம் எல்லாமே நல்லா சில்லுன்னு மாறிடுமா. இப்போ இந்த ஆறு ஆதாரங்கள் பற்றி கொஞ்சம் ஷார்ட்டாக ஒரு சில விஷயங்கள் பார்த்தலாம். ஒவ்வொரு ஆதாரத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலர் அப்படிங்கிறது இருக்குது. ஒவ்வொரு ஆதாரத்துக்கும் அதற்குரிய மூர்த்தி சக்தி அப்படிங்கிறது இருக்குது. அந்த சக்கரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வடிவம் அப்படிங்கிறது இருக்குது. இது ஒவ்வொன்றுத்துக்கும் உரிய தெய்வ உபாசனை மந்திரங்கள் இருக்குது. வாசியை கட்டுப்படுத்தி உபயோகிக்கும் முறைகள் அப்படிங்கிறதும் இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி அஜபா ஜபம் அப்படிங்கிறத பார்த்தோம் பார்த்தீங்களா. இந்த அஜபா ஜபம் அப்படிங்கிறது அநாத சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், அதிலே நம்ம சொல்லியிருப்போம். இந்த ஆறு சக்கரங்களில் கீழே இருக்கக்கூடிய மூன்று சக்கரங்கள் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அனுபவங்கள், எந்த மாதிரி அனுபவங்கள் ஏற்படும் அப்படின்னா அழுத்துகின்றது போன்ற உணர்ச்சி, வலிகள், காட்சிகள், நாதங்கள், இது எல்லாமே ஒரு யோகிக்கு ஏற்படுதுப்பா. இப்போ நம்ம ஒவ்வொரு சக்கரமாக பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த மூலாதாரம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது? நம்முடைய அடிவயிறில் இருக்குது. அதாவது நம்முடைய பிறப்புறுப்புக்கும் மலத்துவாரத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடியதான் இந்த மூலாதாரம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்ட வடிவத்திற்குள், அந்த அண்ட வடிவத்திற்குள் முக்கோண வடிவத்தில் உள்ள ஒரு ஆதாரம். இதில் இருக்கக்கூடிய கமலம் அப்படிங்கிறது இரத்த நிறமுடையது. அப்போ நான்கு இதழ்களை கொண்டது. இதற்குரிய எழுத்து அப்படிங்கிறது ஓம் என்ற பிரணவம். இதோடைய மூர்த்தி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணேசன். சக்தி வந்து பார்த்தீங்கன்னா வல்லபை. அடுத்தது சுவாதிஷ்டானம். இந்த சுவாதிஷ்டானம் இருக்கக்கூடிய இடம் அது அப்படின்னா உந்தி. இப்போ மூலாதாரத்துக்கு மேலே கொஞ்சம் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. இது வந்து நாள் சதுரமாக இருக்கு, சரிங்களா. இதில் இந்த ஆதாரத்தில் அமைந்த கமலம் அப்படிங்கிறது பொன்னிறமானது.
ஆறு இதழ்களை கொண்டது. இதற்குரிய எழுத்து அப்படிங்கிறது என்ன? அதாவது நமசிவாயில நான் வருது பார்த்தீங்களா, அதான். இதோடைய மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மா. அதுக்கப்புறமா சக்தி வந்து சரஸ்வதி. அடுத்தது மணிப்பூரகம். இந்த ஆதாரம் எங்க இருக்கு? நம்முடைய தொப்புள் பகுதியில இருக்கு. இங்க இருக்கக்கூடிய கமலம் இந்த சந்திர வடிவமாக மேக நீல நிறத்துல பத்து இதழ்களை கொண்டுள்ளதாம். இதுக்கான எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா மா. இதோடைய மூர்த்தி யாருன்னு உங்களுக்கே தெரியும், விஷ்ணு. சக்தி வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி. அதுக்கப்புறமா அநாகதம். இது வந்து நெஞ்சு பகுதியில இருக்கு. இது முக்கோண வடிவமாய் சிந்தூர நிறம், செந்தூரம் இருக்கு இல்லையா, அந்த செந்தூர நிறத்துல பன்னிரண்டு இதழ்களை கொண்ட கமலத்தை கொண்டுள்ளது. இந்த ஆதாரத்துக்கான எழுத்து வந்து சி. இதோடைய மூர்த்தி யார் அப்படின்னா ருத்ரன், சக்தி ருத்ராணி. அதுக்கப்புறம் விசுத்தி. இது வந்து பார்த்தீங்கன்னா கழுத்துல இருக்கு. ஆறு கோண வடிவமாய் புகை நிறமான பதினாறு இதழ்களை உடையது. புகை நிறம்னா என்னங்க? கிரே கலர்ல இருக்கு. அப்போ இதுக்குரிய எழுத்து வந்து வா. இதோடைய மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா மகேஸ்வரன், சக்தி மகேஸ்வரி. அதுக்கப்புறமா ஆக்னை. ஆக்னா எங்க இருக்கு? ஆக்னா அப்படிங்கிறது நெற்றியில இருக்கு, புருவ மத்தியில இருக்கு. இதற்குரிய எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா யா. நம்முடைய சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், யா அப்படிங்கிறது ஆன்மாவை குறிக்கும், அதாவது பத்து என்ற எண்ணை குறிக்கும். இந்த பத்து என்ற எண் சிவலிங்கத்தையும் குறிக்கும். அப்போ நம்முடைய ஆன்மாவை குறிக்கக்கூடிய எண்ணுமே பத்து தான். ஆன்மா இருக்கக்கூடிய இடம் எது? நம்முடைய புருவ மத்தி, அதாவது புருவ மத்திக்கு உள்ள சிற நடுவில் இருக்கிறதா ஆன்மா. சரியான இடத்துல யா அப்படிங்கிறத வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய மூர்த்தி யார் அப்படின்னா சதாசிவம். சக்தி வந்து பார்த்தீங்கன்னா மனோன்மணி. இப்போ இந்த குண்டலினி சக்தி அப்படிங்கிறது ஆறு ஆதாரங்கள் வழியாக போகும்பொழுது என்ன அனுபவங்கள் வரும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்தி மேலே கிளம்பி, இப்போ ஆறு ஆதாரங்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, அது வழியாக அப்படியே துளைத்து கொண்டு மேலே போய் முதுகுத்தண்டு வழியாக மேலே போய் நம்முடைய சிறு மூளை இருக்கு இல்லையா, செரிப்ரம்னு சொல்லுவோம், அந்த இடத்துல செரிப்ரமுக்கு பின்பக்கத்தில் ஆயிரம் இதழ் கமலம் அப்படிங்கிறது இருக்கு. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குண்டலினி போய் இரண்டரை கலக்கும் பொழுது குண்டலினி எழுச்சி அப்படிங்கிறது பூர்த்தி ஆகுதாம். இப்போ மூலாதாரம் சுவாதிஷ்டானம் இந்த இரண்டையுமே குண்டலினி சக்தி அப்படிங்கிறது கடந்து போகும்போது அதோடைய பாதி வேலை அப்படிங்கிறது அங்கேயே முடிஞ்சிடுச்சாம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று முடிச்சுகள் அப்படிங்கிறது இருக்கு. அதுல முதல் முடிச்சு தான் இந்த பிரம்ம கிரந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த இரண்டு ஆதாரங்களை கடந்ததுக்கு அப்புறமா இந்த பிரம்ம கந்தி வழியாக இந்த குண்டலினி போகுது. அந்த மாதிரி போகும்பொழுது ஒரு சாதகருக்கு வலிகள் அப்படிங்கிறது ஏற்படுதாம். அதாவது அழுத்துவது போன்ற அந்த உணர்வு ஏற்படுமா. ஸோ இந்த மாதிரி உணர்வு உங்களுக்கு ஏற்பட்டு இருந்தது அப்படின்னா முதல் முடிச்சாகிய பிரம்ம கிரந்தி வழியாக இந்த குண்டலினி செல்கின்றது அப்படிங்கிறத நினைச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணிப்பூரகம் போகுது. மணிப்பூரகத்துக்கு அப்புறமா அநாகதம் அப்படிங்கிறதுக்கு போகுது. இப்போ ஒவ்வொரு ஆதாரத்துக்குமே வந்து நிறைய அனுபவங்கள் இருக்கு. அதெல்லாம் பேசினா ரொம்ப பெரிய பதிவாக போயிடும். முக்கியமான விஷயங்கள் பற்றி மட்டும் பேசுவோம். இந்த அநாகதம் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒரு இடமா சொல்லப்படுது. ஏன்னா இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு கிரந்தின்னு சொல்லக்கூடிய இரண்டாவது முடிச்சு அப்படிங்கிறது இருக்கு.
இப்போ இந்த உடல்ல பலவிதமான மெய்யறிவு அனுபவங்கள் அப்படிங்கிறது ஏற்படுமா. இந்த அநாகத ஆதாரத்துல ஒரு யோகிக்கு பல புதுமையான அனுபவங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த யோகத்திலேயே முக்கியமான கட்டத்தை காண்பிக்கின்றதான் இது. ஏன்னா இந்த ஐம்புலன்கள் இருக்கு இல்லையா, இந்த புலன்கள் அந்த உணர்வுகளை கண்டு மயங்கிவிடக்கூடாது. அப்படி மயங்கி விட்டால் அங்கேயே தங்கிட வேண்டியதுதான், அதுக்கப்புறம் மேலே போகவே முடியாது. இந்த அனுபவங்கள்ல ஒரு யோகிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒளியோ அப்படி இல்லைன்னா நல்ல ஜுவாலையோ தோன்றுமா. நல்ல பளிச்சம் ஒளி வீசக்கூடிய ஒரு ஒளி, இல்லைன்னா ஒரு ஜுவாலை. அது மட்டும் இல்லாமல் பலவித நாதங்கள் அப்படிங்கிறது கேட்க ஆரம்பிக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா அநாகத ஒளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த இடம்தான் சுய உணர்வை ஆத்ம உணர்வுக்கு மாற்றவல்ல சிறந்த இடம். அதாவது நம்முடைய இந்த புறப்பொருள் உணர்வு உலகம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த உலகத்திலிருந்து ஆத்ம உலகத்திற்கு நமக்கு வாசலை திறந்து விடக்கூடிய இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த அநாகதம் தான். இந்த இடத்த என்ன சொல்றாங்கன்னா, உடல் அனுபவங்களை மறக்க செய்து உயிர் அனுபவத்தை ஊட்டவல்ல ஆத்ம பொக்கிஷம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மெய்யை மறக்கடித்து, மெய்னா இந்த உடலை மறக்கடித்து உயிரை ஓம்ப செய்யும் மெய்ஞான ஸ்வர்க்கவாசல் என்று கூட இதை சொல்லலாம். அப்படி சொன்னா கூட இது மிகையாகாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த அநாகத சக்கரம் எவ்வளவு முக்கியம் பாருங்க. இந்த குண்டலினி யோகத்துக்கு பெருசா நமக்கு உதவி செய்யறது எது அதிகமா பார்த்தீங்கன்னா வாசி இல்லையா. அந்த வாசியானது இந்த பிரம்ம ரந்திரத்துக்குள்ள போகும்பொழுது பயங்கரமான சப்தங்கள் அப்படிங்கிறது கேட்குது. அதாவது சமுத்திரத்துல இருந்து ஒரு மாதிரியா சத்தம் வரும் பார்த்தீங்களா, பயங்கரமா, அந்த மாதிரியான சத்தம், இடி இடிக்கும் போது சத்தம் வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரியான சத்தங்கள் எல்லாமே கேட்குது. அதுக்கப்புறமா அது அந்த பிரம்மரந்திரத்துக்குள்ள போனதுக்கப்புறம் அந்த பெரிய சப்தங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா அடங்கி மத்தளம், சங்கு, கண்டாமணி, காகலம் இதுல இருந்து வரக்கூடிய சத்தம் மாதிரி மாறிடுமா. இதையும் கடந்து போனதுக்கு அப்புறமா எப்படி சத்தங்கள் கேட்கும்னா, இந்த வீணை மீட்டுவது போன்ற மெல்லிசை அப்படிங்கிறது கேட்குமா. இந்த முதல் மூன்று ஆதாரங்கள் இருக்கு இல்லையா, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், இதுல நடக்கக்கூடிய எல்லாமே வந்து இந்த உடல் அப்படிங்கிறது உணர முடியுது. அதுக்கப்புறமா அநாகத சக்கரத்துல தான் உடம்புல இருந்து உயிருக்கு மாறக்கூடிய அனுபவம் அப்படிங்கிறது நமக்கு ஏற்படுது இல்லையா. இதுக்கப்புறமா இருக்கக்கூடிய அடுத்த நிலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அடுத்து இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசுத்தி. அது வந்து தொண்டை பகுதியில் இருக்கு. இந்த விசுத்திக்கு ஆதாரம் வந்து அடைஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதகனுக்கு தான் அப்படிங்கிற நினைவு நின்று போய்விடுமா. அதனால ஒரு சாதகனால இந்த விசுத்திக்கு மேல என்ன அனுபவம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு விரிவா சொல்ல முடியாது. இந்த சுய உணர்வு அப்படிங்கிறதே இல்லாமல் போயிடுமா. அதுக்கப்புறமா இந்த ஜீவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க சிவனோடு கலக்கிறதுக்கு ஒரு பக்குவ நிலை தேவை இல்லையா, அந்த பக்குவத்தை அடையும் ஆரம்ப கட்டத்தை அடைவார்கள். இப்போ சிவன் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு இந்த ஜீவனானது கிளம்பி போகக்கூடிய அற்புதம் அப்படிங்கிறது இங்கதான் ஆரம்பமாகின்றது. இந்த மூலாதாரத்தால சரீர பலம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குது. சுவாதிஷ்டானத்துல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காமத்தை வெல்ல முடியும். அதுக்கப்புறமா மணிபூரக ஆதாரத்தினால சரீர பலமும் சகல செல்வங்களும் சித்திகள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குது. அநாகத ஆதாரத்தால வந்து பார்த்தீங்கன்னா சுய உணர்வு அப்படிங்கிறது போய் ஆத்ம உணர்வு மாற்ற வல்ல தன்மை அந்த அநாகதத்துக்கு இருக்கு. அதுக்கப்புறமா விசுத்தியில ஒரு சாதகன் சுய நினைவு அப்படிங்கிறது நின்று போய் தன்னை அறியக்கூடிய அந்த பக்குவத்திற்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவன் போறான். அடுத்து இருக்கக்கூடியது எங்கே? ஆக்னை. இந்த இடத்துக்கு போய் சேர்ந்த உடனே ஒரு சாதகனுக்கு தோன்றக்கூடியது என்ன அப்படின்னா, இன்னமும் நம்ம கூட இந்த மனம் அப்படிங்கிறது ஒட்டிக்கிட்டு இருக்கு. அது வந்து அங்க போன உடனே அவனுக்கு தெரியுது. அதாவது இன்னமும் இறைவனோட ஐக்கியமாக முடியல, முழுசா ஐக்கியமாக முடியல. ஏன்னா மெல்லிய ஒரு திரை அந்த இடத்துல இருக்கு. ஒரு ஆன்மாவுக்கு மிகப்பெரிய தடையா இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்மலங்கள், ஆணவம், கன்மம், மாயை. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று முடிச்சுகளா சொல்றாங்க. இரண்டு போயிடுச்சு, கடைசியா இருக்கக்கூடியது ஆணவம் தான். ஒரு ஆன்மாவுக்கு ஆணவம் அப்படிங்கிறது இயற்கை. ஸோ நம்முடைய முயற்சியால் அதை வந்து நீக்க முடியாது. யாரால நீக்க முடியும்? இறைவனின் அருளால் மட்டுமே அதை நீக்க முடியும். ஆனா நம்முடைய ஆன்மா இருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துக்கு நீங்க போய் சேர்ந்துட்டீங்கன்னா, அந்த இடம் என்ன? சிற்சபை. இந்த இடத்துல நீங்க காணாதவற்றையெல்லாம் காண முடியும், கேளாதவற்றையெல்லாம் கேட்க முடியும், இதுவரை தெரிந்து கொள்ளாத எல்லா ரகசியங்களையும் அந்த இடத்துல உங்களால தெரிஞ்சுக்க முடியும். அதனாலதான் ராமலிங்க பெருமான் திரும்ப திரும்ப என்ன சொல்றாரு? சிற்சபைக்குள்ள போங்க, சிற்சபைக்குள்ள போங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஸோ புருவ மத்தியில உங்களோட கவனத்தை வச்சு பழகுங்க, அதுக்கப்புறமா சிற்சபையில கவனத்தை வச்சு பழகுங்க. இந்த ஆறு ஆதாரங்களை கடந்து போனதுக்கு அப்புறமா கடைசியாக இருக்கக்கூடிய அந்த உச்ச நிலை, ஏழாவது நிலை, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சஹசர கமலம். இங்கே தான் யார் இருக்காங்க? இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் அப்படிங்கிறவர் அந்த கமலத்தில் வீற்றிருக்கின்றார். இந்த சஹசர கமலம் இருக்குது இல்லையா, இதை என்ன சொல்லுவாங்கன்னா சந்திர மண்டலம்னு சொல்லுவாங்க. ஸோ குண்டலினி அப்படிங்கிறது நம்முடைய அந்த ஆக்னையில இருந்துச்சு இல்லையா, ஆக்னையில இருந்து மூன்றாவது முடிச்சாக இருக்கக்கூடிய அந்த ருத்ர கிரந்தியை துளைத்து கொண்டு சஹசிரத்தை அடையும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கஷ்டமான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல தான் பரபிரம்ம ஐக்கியத்தை மறைத்து நிற்கக்கூடிய சுய உணர்வு எனும் ஒரு திரை தொங்கிக் கொண்டிருக்கின்றது. இதை பற்றி தான் நம்ம பேசியிருந்தோம். ஸோ இதை நம்ம நீக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி இறைவனின் அருள் மட்டுமே. ஸோ இதுக்கு ராமலிங்க பெருமான் சொல்லக்கூடிய ஒரே வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயவு. தயவு ஒன்றால் மட்டுமே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பல பாடல்களில் சொல்லியிருக்காரு. தயவு ஒன்றே அவரை மேலேற்றியதாகவும் அவர் பல பாடல்களில் சொல்லியிருக்காரு. அதனால்தான் சத்விச்சாரம் பரோபகாரம் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். இந்த சஹஸ்ர கமலத்துல இறைவன் இருக்கார் பார்த்தீங்களா, இதுதான் உண்மையான கைலாய மலை. நம்முடைய புருவ மத்தியிலேருந்து ஆறு விரல் கடை மேலே போனீங்க அப்படின்னா தலை நடுவுக்கு போகும்பா, உச்சி. இதை தான் என்ன சொல்றாங்கன்னா பிரம்மரந்திரம், அதாவது ஆயிரம் இதழ் தாமரை இருக்கக்கூடிய இடம். அங்கே இருக்கக்கூடிய அந்த தாமரையை சிவசூரியனால் விரிய செய்து, ஏன்னா தாமரை எப்போ விரியும்? சூரியன் வந்தால் தானே விரியும். சிவசூரியனால் விரிய செய்து அந்த தாமரை பூ தாதுவில் உள்ள அந்த திங்கள் மண்டலத்தை, இதை நான் ஏற்கனவே சொன்னேன், இது வந்து சந்திர மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திங்கள் மண்டலத்தை மூல நெருப்பினால் இலக்கி அதன் அமுதத்தை எல்லா நாடிகளிலும் பரவ செய்வதே செய்யும் முறை என்பர். அப்போ நம்முடைய உடம்பில் உள்ள அந்த சுழுமுனை என்னும் நாடியின் வாயிலாக பிராணவாயுவின் உதவியால் மூலாதாரத்திற்கு மேல் உள்ள அந்த அனல், அந்த அனலை சிரசின் நடுவில் உள்ள சந்திர மண்டலத்திற்கு சேர்த்து அதன் கண் நின்று ஒழுகும் அந்த அமுதத்தினை உடலெங்கும் பரவ செய்து நெடுநாள் உயிரோடு இருத்தலாகிய காய சித்தியை கருவியாக கொண்டு கடவுளை நினைத்து வழிபடும் முறையே யோக இயல்பு. ஸோ இந்த ஒரு நிலையில ரொம்ப நேரம் இருக்க முடியாது. மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறிய அந்த ஒரு குண்டலினி அப்படிங்கிறது கீழே இறங்க ஆரம்பிக்கும். அப்படி இறங்கும் பொழுது நம்முடைய உடல் அப்படிங்கிறது அசைவற்று இருக்கு பார்த்தீங்களா? ஏன்னா அது மேலே ஏறும்போது என்ன ஆச்சு, சவம் போல சில்லுன்னு ஆயிடுச்சு இல்லையா? அப்படியே அது கீழே இறங்கும் பொழுது அது எடுத்துட்டு போன அந்த சக்தி எல்லாத்தையுமே திரும்ப அந்தந்த ஆதாரங்களுக்கு கொடுத்துக்கிட்டு அப்படியே கீழே போகும். அப்படி போகும்பொழுது அந்த ஆதாரங்கள் எல்லாமே தூய்மைப்படுத்தப்படுகின்றது. ஸோ பேசிக்காக சொல்லணும்னா குண்டலினி சக்தியை மேலே எழுப்பி அங்கேயே வந்து நம்மளால் நிறுத்த முடியாது. மேலே ஏறின சக்தி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் திரும்பவும் கீழே இறங்கிடும். இதுதான் வந்து ப்ராசஸ். ஆனால் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த ஒரு அமுதம் அதுதான் வந்து நம்மளுடைய டார்கெட்டு. ஏன்னா அந்த அமுதத்தை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணலாம், நெடுநாளைக்கு வாழ முடியும், நோய் இல்லாமல் வாழ முடியும். அப்போ எந்த தடையுமே இல்லாமல் இறைவனை அடையக்கூடிய அந்த ஒரு வழியை நம்ம தேடி போய்கிட்டே இருக்கலாம். ஸோ இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. ஏன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேச வேண்டியிருக்கு. அடுத்தடுத்த பதிவில் நம்ம பேசலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.